ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான கேத்தனகள்ளி அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தர்மபுரி மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் திரு தந்தை ஆரோக்கிய சௌரியப்பன் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, பங்கு தந்தை புஷ்பராஜ் அவர்களே, மிக முக்கியமாக இன்றைக்கு துறவற வாழ்வில் வெள்ளி விழா காணும் அருமையான நம்முடைய ஊர் சகோதரர் அலெக்சாண்டர் அவர்களே, ஸ்டீஃபன் சேவியர் அவர்களே, ஜேசுராஜ் அவர்களே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்திப்பதில் நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையான ஜூபிலி 7 முறை 7 ஆண்டுகள் முடிந்து 49 ஆண்டுகள் முடிந்து 50வது ஆண்டுதான். அந்த விழா ஆண்டவரே கொண்டாடும்படி நமக்கு கட்டளையிட்டது. எவ்வளோ பேர் 50 வருஷத்தை பார்க்க முடியும் என்பதற்காக பல முறை அதில் பாதியாக 25 ஆண்டை நாம் வெள்ளி விழா என்று கொண்டாடுகிறோம். 50 ஆண்டை பொன் விழா, தங்க விழா என்று கொண்டாடுகிறோம். உண்மையாகவே நம்முடைய கேத்தனஹள்ளி மண்ணிலே பிறந்து உருவான இந்த அன்பார்ந்த சகோதரருக்கு ஆண்டவர் செய்த அத்தனை நன்மைகளுக்காகவும், ஏன் அவருடைய தோழர்களுக்கு செய்த அத்தனை நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்ற தருணம் இது. ஜூபிலி என்றால் நன்றி கூறுகின்ற ஒரு விழா. நம்ம எல்லாருமே மீண்டும் மீண்டும் நன்றி சொல்ல வேண்டும். சின்ன பிள்ளைக்கு அதைத்தானே நாம் சொல்லி கொடுக்கிறோம். ஒரு சாக்லேட் கொடுத்தா அந்த குழந்தை சும்மா இருந்தால் thanks சொல்லு, thanks சொல்லு என்று சொல்லுகிறோம். அந்த குழந்தை மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நாம் மனிதர்களுக்கு நன்றி கூற வேண்டும். அதை தாண்டி இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். அதை மறந்துவிடவே கூடாது. நன்றி கூறினால் நாம் மகிழ்ச்சியாயிருப்போம், நிம்மதியாயிருப்போம், இன்னும் நிறைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். நம் துன்பங்களை தாங்கிக் கொள்ள நமக்கு சக்தியும் கிடைக்கும். எனவே இந்த ஜூபிலி நேரத்தில் நன்றி கூறுவோம். நம்முடைய சகோதரர் அலெக்சாண்டருடைய அன்பான பெற்றோருக்காக, நினைவில் வாழும் அவருடைய அண்ணனுக்காக, அவருடைய அக்கா மற்றும் குடும்பத்தினருக்காக, இன்னும் அவரை உருவாக்கியவர்களுக்காக, பிரியமான மோன்ஃபோர்ட் சபையை சார்ந்த அனைத்து அருள் சகோதரர்களே, உங்களுக்காக எல்லாரையும் நினைத்து பார்த்து நாம் நன்றி கூறுகிறோம். என்னுடைய வாழ்நாள் மூன்றே மூன்று இடங்களிலே முடிந்துவிட்டது. ஒரு பக்கம் நான் பிறந்த சாத்திப்பட்டிலே, கடலூரிலே, பெங்களூரிலே, இப்போது சேலத்திலே. ஆனால் நம்முடைய சகோதரர் அலெக்சாண்டர் எத்தனையோ இடங்களில் மோன்ஃபோர்ட் சபையினுடைய இல்லங்களிலே கல்வி பணியை மிகச் சிறப்பாக ஆற்றி ஆண்டவருக்கு ஊழியம் செய்திருந்திருக்கிறார். அந்த எல்லா இலக்கு மக்களுக்காகவும் அவர் புரிந்த எல்லா பணிகளுக்காகவும் இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் நன்றி கூறுவோம். நடந்த நல்ல காரியங்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த அவரை ஆண்டவர் இப்படி ஆசீர்வதித்திருக்கிறாரே, படிக்க வைத்தாரே, உருவாக்கினாரே, ஒரு துறவியாக மாறச் செய்தாரே. ஒரு துறவி என்றால் என்ன பிரியமானவர்களே? நான் அடிக்கடி சொல்லுவேன், Profession of the Evangelical Counsels through public vows. நற்செய்தி அறிவுரைகளை பகிரங்க வார்த்தை பாடு மூலமாக முதன் முதலாக கற்பு வார்த்தை பாடு. ஆண்டவரே, உம்முடைய ஆட்சிக்காக, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக, வர இருக்கின்ற உலகத்தை முன்னறிவிப்பதற்காக, பிளவுபடா மனத்தோடு வளமையாக உமக்கு ஊழியம் செய்வதற்காக நான் திருமணத்தை தவிர்த்து தூய்மையோடு வாழப்போகிறேன் என்று தேர்ந்து கொண்டார் நம்முடைய சகோதரர். அதே போல ஏழ்மை வார்த்தை பாடு. ஆண்டவரே, நீர்தான் எனக்கு மிகப்பெரிய சொத்து. இந்த உலக சொத்து நிரந்தரம் அல்ல. சொத்து என்று ஒன்று இருந்தால் அது ஏழைகளுக்காக. அகத்திலும் புறத்திலும் ஏழ்மை, உம்மையே சார்ந்திருப்பேன், கஷ்டப்பட்டு உழைப்பேன், உம்முடைய விருப்பத்தை எப்போதும் தேடுவேன் என்று ஏழ்மை வார்த்தை பாடு. செல்வராயிருந்தும் நமக்காக ஏழையான இயேசுவை பின்பற்றி கீழ்ப்படிதல் வார்த்தை பாடு. ஆண்டவரே, உம்மை நம்புகிறேன், உம்மை அன்பு செய்கிறேன், உம் விருப்பத்தை தேடுவேன், அதிகாரிகளின் முறையான கட்டளைகளுக்கு பணிவேன், அதிகாரிகளில் உம்மை காண்பேன். சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்த இயேசுவை பின்பற்றி கீழ்ப்படிதல் வார்த்தை பாடு. இப்படி ஒரு துறவி தன்னையே அமைத்துக் கொள்கிறார் பாருங்கள். சகோதரர்களின் கூட்டு வாழ்விலே நற்செய்தியை அறிவிப்பது. நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்றார் ஆண்டவர். அதே போலத்தான் அவர்களும் கூட்டு வாழ்விலே, சமூக வாழ்விலே இறைவனை அறிவிப்பது.
உலகத்திலிருந்து சற்று அப்பால் இருப்பது, உலகத்தில் பணிபுரிவது, இருந்தாலும் ஆண்டவரோடு நெருக்கமாக இருப்பது, இதுதான் துறவு வாழ்வு. இதை தாண்டித்தான் அவர் புரிந்த கல்வி பணி. இப்படி இது நாள் வரை வாழ முயற்சித்த நம்முடைய சகோதரருக்காக நாம் இறைவனுக்கு நன்றி கூறி மகிழ வேண்டும் இன்றைக்கு. நன்றி ஆண்டவரே, கஷ்டமான சூழ்நிலைக்கு கூட நன்றி. ஏனென்றால் அந்த கஷ்டத்தின் வழியாக தாட்சியை, விடாமுயற்சியை, பொறுமையை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே என்று அவர் பட்ட வேதனைகளுக்காகவும் துன்பங்களுக்காகவும் துன்பம் நிறைந்த தருணங்களுக்காகவும் நாம் இந்த நேரத்தில் நன்றி கூறுவோம். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் ஜூபிலி சமயத்தில் அவரும் மன்னிக்க வேண்டும், எல்லாரும் மன்னிக்க வேண்டும். எத்தனையோ வருத்தங்கள் இருக்கலாம். ஜூபிலி என்றால் இன்னொரு தலைப்பு நாம் பேச வேண்டியது ஜூபிலி மன்னிப்பின் விழா. மன்னித்தால்தான் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நான் அடிக்கடி சொல்லுவேன், டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி முதல் test, blood test, sugar test, pressure test, என்னென்னவோ டெஸ்ட்டு. இப்போ ஸ்கேன் வேற பண்ணுறாங்க. எது எதுக்கும் முதல் ஸ்கேன் என்ன தெரியுமா? யார் மீதாவது நாம் இன்னும் வருத்தமாக இருக்கிறோமா? யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறோமா? யாராவது நம் மீது வருத்தமாய் இருக்கிறார்களா? அந்த டெஸ்ட்டை சரி பண்ணணும் என்று நான் சொல்லுவேன். அதே போலத்தான் மனமாற அவரும் மன்னிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் இந்த ஜூபிலி விழாவின் அடையாளமாக எல்லாரும் சமாதானமா இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய நற்செய்தி. சமாதானம் செய்வோர் கடவுளுடைய பிள்ளைகள் எனப்படுவார். அத்தோடு சேர்ந்து ஜூபிலி என்றால் மீண்டுமாக புதிதாக தொடங்குவது. ஒரு வீட்டுக்கு சாப்பிட போனேன் பெங்களூர்ல. அப்போ அவங்க ஊறுகாய் கொடுத்தாங்க. நல்லா சிக்கன் பீஸு, என்னென்னவோ கறி எல்லாம் இருந்தது. இருந்தாலும் ஊறுகாய் கொடுத்தாங்க. நான் சொன்னேன், இது என்னது ஊறுகாய்? நல்லா இல்லாத சாப்பாட்டை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஊறுகாய் கொடுப்பாங்க, இவ்வளவு விதவிதமாக சமைச்சிருக்கீங்க, இதுக்கு போய் ஊறுகாய் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அந்த வீட்டு தலைவர் ஓபி ஆண்டனி என்ற என்னுடைய நண்பர், அவர் சொன்னார், இல்லை ஃபாதர், இது ஊறுகாய் சாப்பிட்டா திருப்பி எல்லாம் நியூட்ரல் ஆகிடும், திருப்பி சிக்கன் பீஸ் எடுத்து கடிச்சா இன்னும் டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
அதே போலத்தான் இந்த ஜூபிலி சமயத்துல இன்றைக்கு மீண்டும் முதல் ப்ரொஃபஷன் செஞ்ச மாதிரி நம்முடைய அலெக்சாண்டரும் ஜேஸ் ராஜாவும் ஸ்டீஃபன் சேவியரும் இன்னும் அவருடைய மற்ற தோழர்களும் புதிதாக தொடங்க வேண்டும். நீங்கள் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது, எனவே புதிதாக தொடங்க வேண்டும். திருத்துதர் பணியிலே நாம் வாசிக்கிறோம், கொரிந்து நகரில் பவுலடியாரிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, இன்னும் இந்த நகரத்தில் எனக்காக எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், நீ இன்னும் செல்ல வேண்டிய தூரம் இருக்கிறது. அதே போல கடைசியில் நாம் வாசிக்கிறோம் 23ஆம் அதிகாரத்துல, நீ எருசலேமிலே சாட்சி பகர்ந்தார், நீ ரோமையிலும் சாட்சி பகர வேண்டும் என்று ஆண்டவர் அவரை தூண்டுகிறார். அதே போலத்தான் இன்றைக்கு ஆண்டவர் புதிதாய் தொடங்கு தம்பி அலெக்சாண்டர் என்று அவரை கூப்பிடுகிறார். ஏழைகளுக்கு கற்றுக் கொடுத்தாய், எவ்வளோ பணி புரிந்தாய், உன்னுடைய பணி நிறைவு பெறவில்லை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று புதிதாக தொடங்க சொல்லுகிறார் ஆண்டவர். இந்த புதிய தொடக்கம் இன்றைக்கு அருமையான வாசக பகுதிகள் இதெல்லாம். முக்கியமா முதல் வாசகம் நானே அவ்வளவு கவனம் செலுத்தாத பகுதி, ரொம்ப அருமையா இருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய சகோதரர் அலெக்சாண்டருக்கும் மற்ற சகோதரர்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் சொல்வதாக நாம் அவற்றை பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை வெற்றி கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். சோதனை இனிமே வராதுன்னு நினைக்காத, இனிமே அதிகமா சோதனை வரும் என்று ஆண்டவர் சொல்லுவதாக நான் புரிந்து கொள்கிறேன். உள்ளத்தில் உண்மையுள்ளவனாயிரு, உறுதியாக இரு, துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே, ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள். அன்றைக்கு சிறு பையனாக சிறுவனாக ஆண்டவரை சிக்கென பிடித்து கொண்டாயே, ஆண்டவரிடமிருந்து கரத்தை வெளியே எடுக்காதே. பாருங்கள், ஆண்டவரை பிடித்துக்கொள். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோமே, என்னோடு இணைந்திருந்தால் தான் நீ பணி செய்ய முடியும். நீ மிகுந்த கனி தந்து நீ என்னை பின்பற்ற வேண்டும், என் சீடராய் இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்து அதன்படி வாழ்ந்து கனி தர வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறாரே. ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். பாருங்கள், என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும்போது பொறுமையாயிரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது. ஏற்புடைய மனிதர் மானக்கேடு எனும் உலையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். எவ்வளவு அருமையான பகுதி பாருங்கள்.
தொடர்ந்து இறுதியாக வருகின்றது பாருங்கள். உங்களுக்கு கைமாறு கிடைக்காமல் போகாது. ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கி இருங்கள். கடந்த காலத்தை எண்ணி பாருங்கள். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொண்டிருந்தோரில் யாருமே ஏமாற்றம் அடையவில்லையே. உன்னையும் ஆண்டவர் ஏமாற்ற மாட்டார். மிக அருமையான பகுதி பாருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவரை பற்றி கொள்ள என்ன நேர்ந்தாலும் தொடர்ந்து செல்ல ஆண்டவர் இன்றைக்கு மீண்டுமாக அழைக்கிறார். புதிய தொடக்கம் பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் மட்டுமல்ல, இங்கே கூடியிருக்க நீங்கள் எல்லாரும் நானும் சேர்ந்து, அலெக்சாண்டர் நானும் உன்னோடு இருக்கிறேன், உன்னுடைய பயணத்தில் உடன் வருகிறேன், தொடர்ந்து நல்லது செய், ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறாய், அவரை விட்டுவிடாதே, ஆண்டவர் நிச்சயமாக கைவிட மாட்டார். இந்த இரண்டாவது வாசகமும் ஒரு அருமையான அற்புதமான வாசகம். பவுல் தன்னுடைய வாழ்வின் இறுதியில் ஜெயிலில் இருந்து திமோத்திக்கு எழுதும்போது சொல்லுகிறார், சீரியதொரு பந்தயத்தில் ஓடினேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், நம்பிக்கையை பாதுகாத்தேன். என்ன தெரியுமா? வெற்றி வாகை எனக்காக காத்திருக்கிறது. அவருக்காக மட்டும் இல்லையாம், அவரை நம்பி அவருக்காக பாடுபடுகின்ற அத்தனை பேருக்காகவும் வெற்றி வாகை காத்திருக்கிறதாம் பாருங்க. அதே போலத்தான் நம்முடைய அலெக்சாண்டருக்காகவும் பவுலுக்கு காத்திருந்தது போல வெற்றி வாகை காத்திருக்கின்றது என்று நாம் நம்பலாம். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே அலெக்சாண்டருக்காக நன்றி, அவருடைய பெற்றோருக்காக நன்றி, அக்காவுக்காக நன்றி, குடும்பத்துக்காக நன்றி, உறவினருக்காக நன்றி, அனைத்து மக்களுக்காக நன்றி, மோன்ஃபோர்ட் கப்ரியல் சபைக்காக நன்றி என்று உரக்க நன்றி கூறுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு திருப்பலியிலும் அதைத்தானே சொல்லுகிறோம். இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஏனென்றால் அது தகுதியும் நீதியுமானதே. மக்கள் எல்லாரும் தகுதியும் நீதியுமானதே சொன்னார்கள் போதாதென்று குருவானவர் மீண்டும், ஆண்டவரே எக்காலத்திலும் எந்நேரத்திலும் உம்மை புகழ்வது தகுதியும் நீதியுமாகும், எங்கள் மீட்புக்குரிய செயலுமாகும். எனவே மீட்புக்குரிய செயல் நன்றி கூறுவது. இப்படி விழா கொண்டாடுவது. நன்றி கூறுவோம், மன்னிப்போம், புதிதாய் தொடங்குவோம். 90 வயசு இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து நல்லது செய்ய முடியும். காரைக்காலில் ஜூலியட் தெசாமான்னு ஒரு அம்மா இருக்காங்க. 91 வயசு ஆகுது அவங்களுக்கு.
அவர்கள் தொடர்ந்து எனக்கு நான் மறையுரை அனுப்பும்போது எனக்கு எழுதி அனுப்புகிறார்கள், பாராட்டி விமர்சனம் செய்து. 91 வயசுல இந்த பாட்டி எழுதுது. எங்கள் பலருடைய பேராசிரியர், இப்ப நவம்பர் 10ஆம் தேதி நம்முடைய மறை மாவட்டத்தை சார்ந்தவர் பேரருள் திரு லெக்ரான் சாமியார், பிரெஞ்சு சாமியார், 100வது வயது இப்போது தொடங்க போகிறது. ஒரு இமெயில் போட்டா உடனே பதில் போடுறவர் அவர் தான். 90 வயதிலே அந்த பாட்டி, 100 வயதிலே எங்கள் லெக்ரான் இன்னும் வாழ முடியும், நல்லது செய்ய முடியும் என்று காட்டுகிறார்கள். சகோதரர் அலெக்சாண்டர் அவர்களே, ஸ்டீஃபன் சேவியர் அவர்களே, ஜெஸ்ராஜ் அவர்களே, மொன்ஃபோர்ட் சகோதரர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த கேத்தனகள்ளி மக்களே, இன்னும் நல்லது செய்யுங்கள். நல்லது செய்தால் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நல்லது செய்தால்தான் நாம் பிறந்ததன் பயனை அனுபவிப்போம். நான் அடிக்கடி சொல்லுவேன், அழகாக இருக்க வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் புதிதாய் கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒரு நல்லது செய்யுங்கள். காசு பணம் கொடுக்கணும்னு தேவையில்லை, அன்பா பேசுங்க. ஆண்டவர் மகிமை அடைவாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நன்றி கூறினார், மன்னித்தார், நல்லது செய்தார். ஒவ்வொரு நாளும் அவரே நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.